தொடப்பு கட்டைக்கு கூட விளம்பரம் பண்ற ஆளுங்க நீங்க. ஆக எங்களை ஏமாற்றுவதற்கும் எங்களுடைய உடல் நலத்தை கெடுப்பதற்கும், ஏம்மா வெளிநாட்டுகள்லாம் பாத்தீங்கன்னா கிடைக்காத அனுமதியை தாராளமா கொடுக்குறான். கொக்கோ கோலா கம்பெனி இந்த மாதிரியான கம்பெனி எல்லாம் இருக்குது இல்லையா, ஈஸியா கொடுக்குறா. ஏன்னா இளிச்சவாயன் எங்க இருக்கிறான்னா தமிழ்நாட்டில தான் இருக்கிறான். ஏன்னா இங்க நிலத்தடி நீரை எவ்வளவு நீங்க பெரிய பெரிய ராட்சத மோட்டரை வச்சு உறிஞ்சினாலும் இங்க இருக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் ஒரு குவார்டரோ 500 ரூபாயோ காசு கொடுத்துட்டா போதும். நான் எவ்வளவு கொள்ளடிச்சாலும் எலெக்ஷன் நேரத்துல உங்ககிட்ட கொடுத்துட்டோம்னா நீங்களே 5 வருஷம் இந்த 500 ரூபாயோ 200 ரூபாய் அந்த குவார்டர் பிரியாணி குவார்டர் இந்த பிரியாணியை வச்சு நான் 5 வருஷமா சாப்பிட முடியும். ஆனா நம்ம மானத்துக்கு ஈடான உயிருக்கு நிகரான ஓட்டை தகுதி இல்லாதவனுக்கெல்லாம் போட்டுட்டு அவங்க கிட்ட எல்லாம் போய் நம்ம மனு கொடுத்துக்கிட்டு நிக்கிற ஒரு கேவலமான சூழ்நிலை இருக்குன்னு சொன்னா நமக்குள்ள ஒரு ஒருமைப்பாடு கிடையாது. அந்த ஒருமைப்பாடு இருந்திருந்தா மட்டும் எந்த அரசியல்வாதியும் இந்த விவசாயிகளை ஏமாற்ற மாட்டார்கள். எனவே அந்த தர்பூசணியால் இப்பொழுது போன வருஷம்லாம் 15 ரூபாய் 20 ரூபா 10 ரூபா கிலோ வித்தது. இப்ப 3000 ரூபாய் 2 ரூபாய் இந்த ரேட்டுக்கு போயின்னு இருக்குது. ஜனங்கள்லாம் பயப்படுறான். ஓ, இதுல வேற டெமான்ஸ்ட்ரேஷன் காட்டுறா, பழத்தை அறுத்து வச்சு ஒரு டிஷ்யூ பேப்பரை ஒத்தி அதுல வந்து சிவப்பா ஒட்டுதா ஒட்டலையா அப்படின்னு ஒரு பண்ணி ஒரு தேவையில்லாத ஒரு வதந்தியை பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஆக இதை நான் இந்த கூட்டமானது இங்கே வந்திருக்கின்ற தலைவர்கள் வன்மையாக கண்டிக்க இருக்கிறார்கள். அதே போல நேற்று கூட பார்த்தீர்களானால் விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து என்னோடு வருகை தந்திருக்கின்ற சக்திவேல் என்கின்ற தோழர் வந்திருக்கிறார். அவருடைய பதிவு இன்று இந்தியா முழுக்க பல மொழிகளிலே இந்த பிரச்சனையானது பரவி கொண்டிருக்கிறது. அவர்கள் கேட்பது ஒரு ஏக்கர் தர்பூசணி விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கின்ற நஷ்டத்திற்கு 70,000 ரூபாய் நிவாரணம் கொடுக்க வேண்டும். அதே போல புவிசார் குறியீடு பெற வேண்டும். இந்த பரவி இருக்கின்ற வதந்திகளுக்கு அரசாங்கம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்கின்ற பல்வேறு கோரிக்கைகளை அவர் வைத்திருக்கிறார். நேற்று நடைபெற்ற விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கத்தில் நடைபெற்ற கிரீவன்ஸ் டே மீட்டிங்கிலே கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்னால் அவர் அளித்த பேட்டியானது வந்திருக்கிறது. உங்களுடைய எல்லா குழுக்களிலும் அந்த செய்தி பரவி இருக்கிறது. தர்பூசணியை பத்தி நான் பேசல, பேசுறவரை பத்தி மட்டும்தான் பேசுகிறேனே தவிர ஒவ்வொருத்தவங்களும் அந்த சப்ஜெக்ட் எடுத்து பேச போறாங்க. ஆக சக்திவேல் தர்பூசணியை டச் பண்ண வந்திருக்கிறாரு. ஆனா வந்தவர் தோட்டம் போட்டவர் ஒரு டாடா ஏசில தர்பூசணி எடுத்துன்னு வந்திருந்தா நம்ம ஜனங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறோம். அவர் வந்திருக்கிறாரு. அந்த பிரச்சனையை நாம இங்க பேச போறோம். அதே மாதிரி ஐயா, இந்த ஏழை விவசாயிங்க பயிர் செய்யணும் அல்லது நல்லது கெட்டது அவங்க வீட்டுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுக்கு போனோம்னா அவங்க கிட்ட வச்சிருக்கிற 2 பவுன் 3 பவுன் 5 பவுன் நகையை எடுத்துன்னு போய் பேங்க்ல வந்து கடன் வைப்பா, நகையை அடகு வைப்பா. அடகு வச்சாதான் புள்ள படிப்புல இருந்து எல்லா விஷயத்துக்கும். யாரும் நாம வந்து மிட்டாம் ராசு கிடையாது, பெரிய நில சுவாந்தார் கிடையாது. பேங்க்ல போய் நம்ம நகையை வச்சு வாங்குவோம். அதுக்கு முடிஞ்சவங்க வட்டி கட்டி அந்த ஒரு வருஷத்துக்குள்ளார நகையை மூட்டுக்குவாங்க. முடியாதவங்க போய் பேங்க் மேனேஜரு கையக்கார பிடிச்சி ஐயா ரினியூவல் பண்ணி கொடுங்க ஐயான்னு சொல்லுவாங்க. இப்ப அதுக்கு வச்சுட்டாங்க ஒரு ஆப்பு. இந்திய ரிசர்வ் வங்கி ஒரு புதிய கொள்கையை போட்டுருச்சு. அந்த கொள்கையில என்ன சொல்றா, நீ ஒரு வருஷம் ஆச்சுன்னா முழு வட்டியையும் அசலையும் முழுசா நீ கட்டணும். கட்டிட்டு மூட்டுட்டுன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு வந்து 8ஆம் தேதி, இன்னைக்கு மூட்டாச்சு. மூட்டுட்ட பிறகு நீ 9ஆம் தேதி போய் அதே நகையை வச்சு மறுபடியும் வாங்கிக்கோ. ஏன்டா இதுக்கு வக்கு இருந்தா நான் ஏன் இந்த விவசாயியா இருக்கிறேன், எனக்கு சூழ்நிலை சரியில்லை, வெச்ச பயிர் நஷ்டமாயி போச்சு, பாத்தீங்கன்னா வந்து புயல் மழை வருது, பேரிடர் வருது, அவ்வளோ நஷ்டத்தையும் நாங்க தாங்கிக்கிட்டு இந்த தொழிலை விட முடியாதுன்றதுக்காக. ஏன்னா ஊர்ல நாங்களா 2 ஏக்கர் வச்சுங்கிறவங்க கூட நாங்க கல்யாண பத்திரிகை.